ஓம் சாய்ராம். அடியேன் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். ஆழ்மனம் ஆழ்மனம் நல்ல விதமாக செயல்பட வேண்டும். ஆழ்மனத்தை நாம் தான் உபயோகிக்கிறோம். ஆழ் மனம் என்பது வேறு, நாம் என்பது வேறு என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பா சொன்னது அப்படியே நடக்க வேண்டும். அப்பா சொன்னது நம்பிக்கை என்பதை அந்த மனதில்தான் நாம் விதைக்க வேண்டும். அந்த மனதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கடவுள் கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்ன அப்படின்னா நம்முடைய ஆழ் மனசு. ஆழ் மனசு அந்த ஆழ் மனசை நம்ம நல்லா பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கை உயரமான இடத்துல இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையினுடைய அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு திறவுகோலா நம்முடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்முடைய ஆழ் மனதை சரியா நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் அப்பாவுடைய அழகான அந்த வார்த்தை, நம்பிக்கை. நம்பிக்கை நம்முடைய ஆழ்மனது தான் நம்மளை நல்லா வாழ வைக்கவும் பயன்படுது. அதே ஆழ்மனது தான் நம்முடைய உயிரை பறிக்கக்கூடிய அந்த அந்த காரியத்தையும் செய்யுது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம உறவுகளில், நம்முடைய சொந்தங்களில் அந்த சொந்தங்களை நல்ல விதமாக நம்ம கூட பயன்படுத்துறதுக்கும், நல்ல இல்லாத சரியாக இல்லாத முறையில் அந்த உறவுகளை நாம் நடத்திக்கிறதுக்கும் நம்முடைய ஆழ் மனது தான் காரணமாக அமையுது. இந்த பிரபஞ்சத்தோட நாம் தொடர்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தவங்க எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க அதை பார்த்து அதை பார்த்து நாம் சில நேரங்களில் பொறாமைப்படுறோம், சில நேரங்களில் இறக்கப்படுறோம். இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு இந்த ஆழ்மனதில் தான் வருது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இன்னும் பயன்படுத்தக்கூடிய வீட்டிலிருந்து அநேக பொருட்களிலிருந்து அதை சார்ந்து அந்த இன்னல்கள், போராட்டங்கள், அது வாங்கணும், வாங்க முடியாது, வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நினைக்கிறோம். நம்முடைய ஆழ்மனதில் நினைக்கிறது தான் நம்ம நடக்கும். எதிர்மறையான நினைவுகளை நாம் எப்பெல்லாம் நினைக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம தோல்வியை சந்திப்போம் சந்திப்போம். ஒரு ஆழ்மனதில் நம்ம பாசிட்டிவான எண்ணங்களை நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு நடக்கிறதும் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. நாம் அநேக நாட்களில் அநேக விஷயங்களில் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது, நம்ம கோபம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ஆழ்மனதனுடைய அற்புத சக்தி தான், அற்புதமான சக்தி தான். சில நேரங்களில் சில மனிதர்கள் குடிக்கிறாங்க, சில நேரங்களில் தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிட்டு, போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிட்டு, அவங்களுடைய பெயர் வந்து கெட்ட மனிதர்கள் என்கின்ற அந்த அந்த வரிசையில் நிறைய மீடியாக்களில், ஏன் இன்னும் சொல்லப்போனால் தொலைக்காட்சிகளில் கூட அவங்களுடைய பேரும் படமும் வர்றதை நம்ம பார்க்குறோம். எவ்வளோ பெரிய அவலமான விஷயம். அந்த நிம்மதியாக அந்த குடும்பமே தூங்க முடியாது. எல்லாமே எதிர்மறையாக சந்தி சிந்திச்சதுனால தான். இந்த ஆழ்மனத்தை இந்த ஆழ்மனத்தை சரியான முறையில் அவங்க பயன்படுத்தாதது தான் அதுக்கு காரணம். அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களும் நல்லவங்க தான், நல்லவங்களாக இருந்தவங்க தான். நிறைய பேர் வந்து இன்னும் கொலைக்காரர்களாக இருக்கிறாங்க, இன்னும் சிறைவாசிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் அவங்களுடைய ஆழ்மனது தான். ஆழ்மனதில் சிந்தித்த அநேக அநேகமான விஷயங்கள் தான் இன்றைக்கு வெளியில் வந்திருக்கு. நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம பேசுவோம், நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்ம பழக்கமாக மாறும், அதுதான் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அந்த செய்கை தான் நமக்கு வாழ்க்கையாக அமையுது. அதனால் நம்ம நினைக்கிறது உயர்வாக நினைக்கணும். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நல்ல உயர்ந்த உயர்ந்த எண்ணங்களை நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய கருத்து. அந்த மாதிரி இந்த எதிர்மறையான எண்ணங்களை கைவிட்டு விட்டு நேர்மறையான எண்ணங்களை நம்ம நல்லவங்களோடு பழகி, நேர்மறை எண்ணம் உள்ளவர்களோடு பழகி நம்முடைய அந்த நேரத்தை செலவிட்டோம்னா நாமளும் நாமளும் நல்ல உயரமான நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். என்னுடைய இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு நிறைய பேர் என்னை கேட்பாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், சுய சுய பிரகடனம், ஈர்ப்பு விதி, இதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பா இந்த உலகத்தையே கட்டி இழுத்து வச்சிட்ருக்கிறார். அவர் இந்த பரு உடலோட உலகத்தில் இருந்தப்ப மட்டும் இல்லை, சூக்ஷ்ம உடலாக இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிற இந்த நாட்களில் கூட மக்களை, மனிதர்களை, மனங்களை, அன்பை கட்டி அப்படியே இழுத்து தன்னகத்தே நிலைநிறுத்தக்கூடிய மிகப்பெரிய சத்குருவாக இருக்கிறார். அதனால தான் அவரை பற்றியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து தனக்கு ஒரு கோடி ரூபா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறார்.
அதுக்கு பதிலாக இன்னொருத்தர் ஒரு ஒரு கோடி ரூபா வச்சுட்டு இருக்கிறாரு, அதை பார்த்து பொறாமப்படுறாரு. பொறாமப்படுறவருக்கு ஒருபோதும் அந்த பணம் வரப்போகிறதில்ல. ஆனால் ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிறாரு, அவர் எப்படி அவருக்கு வந்துச்சு, அந்த பணம் எப்படி வந்தது, அந்த வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவான வழியில் சிந்தனை பண்ணி உழைச்சாருன்னா கண்டிப்பாக அந்த பணம், அந்த ஒரு கோடி ரூபா அவருக்கு வரும். அந்த மாதிரி எண்ணங்களை நம்முடைய மனசில் விதைக்கணும். நம்ம மனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வயல், மிகப்பெரிய விவசாயி நம்மெல்லாம். அந்த மிகப்பெரிய வயலில் நல்ல விதைகளை விதைக்கணும். அந்த எதிர்மறையான நினைவுகளும் அந்த உணர்வுகளையும் நம்ம விதைச்சிட்டோம்னா எதிர்மறையான அந்த விளைச்சல் தான் நமக்கு வரும். என்ன இருந்தாலும் ஏது இருந்தாலும் நான் வாழ்வேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வயலில் நல்ல விதைகளை நம்ம விதைச்சிட்டே இருந்தோம்னா யார் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் நல்லவனாக இருப்பேன், நான் நேர்மறையாக இருப்பேன், நான் நேர்மறையாக தான் பேசுவேன், நேர்மறையாக தான் சிந்திப்பேன், நேராகத்தான் நடப்பேன், நேரான பாதையில் தான் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி தான் கிடைக்கும். கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். யாரை பார்த்தும் நம்ம காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் மிகப்பெரிய வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்க இன்னும் சிறந்து விளங்கக்கூடிய மிகப்பெரிய பாடகர்களாகவோ அல்லது இன்னும் கலைஞர்களாகவோ எதுவாக இருந்தாலும் அவங்கள பார்த்து அவங்களுடைய கலைகளை கற்றுக்கொள்ளலாமே தவிர அவங்களுடைய பெர்சனலாக இருக்கிற அந்த வாழ்க்கையை நம்ம கற்றுக்கொள்ளவே கூடாது. நாம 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 தான் நாம தான் ஒரு குரலில் நம்ம பார்த்து காப்பிடிக்கலாம், அவங்கள மாதிரி பேசுகிறதுக்கு மிமிக்ரி பண்ணுறதுக்கு கூட நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனால் அது அவங்க குரலை நம்ம குரலை கொண்டு வர முடியாது. அது மாதிரி தான் இருக்கலாம். இப்போ ஒரு பெரிய நடிகர் இருக்கிறாரு, இந்த ஒரு நடிகை இருக்கிறாங்க, இன்னொரு பெரிய பாடகர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பாடகர் அந்த நடிகருடைய குரலை நாம் மிமிக்ரி தான் பண்ண முடியுமே தவிர அவரே இங்கே பேசுகிற மாதிரி வந்து பேசுகிறதுங்கிறது கடைசி வரைக்கும் கஷ்டம். ஏதாவது ஒரு வகைகளில் மாறிடும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நாம் இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நாம் நாமளாக தான் கடைசி வரைக்கும் வாழணும். நாம் நம்மளுடைய கொள்கைகளையும் நம்முடைய ஆசாபாசங்களுக்கும் மட்டும்தான் நாம் இடம் கொடுக்கணும். அடுத்தவங்களை நம்ம வந்து ரெய்டு பண்ணுறதுக்கு, அடுத்தவங்க வந்து நம்மளை நடந்து கொள்கிறதுக்கு இப்படி வாழு அப்படி வாழு, இதை படி அதை படி அப்படின்னு சொல்கிறதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இந்த வேலையை தான் நீ செய்யணும், இந்த வேலை தான் உனக்கு ஒத்து வரும், இன்னொன்று ஒத்து வராது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் எது நமக்கு என்ன பிடிக்குதோ, நமக்கு எது லகுவாக இருக்குதோ, எது நமக்கு வந்து பிடிக்கிறது, எது நமக்கு பழக்கமாக இருக்கிறது, எது நமக்கு ஈஸியாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதில் நம்ம ஈடுபட்டோம்னா அந்த விஷயம் நமக்கு கை கொடுக்கும், அதில் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ பாடுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நல்லா பாடலாம், சிறந்து பாடலாம். நல்ல பழக்கத்தை எடுத்து ஏற்படுத்திக்கணும், நல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்ல அந்த பயிற்சி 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 முயற்சி முயற்சி முயற்சி.
அதில் இருக்கக்கூடாது தளர்ச்சி தளர்ச்சி தளர்ச்சி. அப்படியே அப்படியே நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த வெற்றி அப்படிங்கிறது விளையும் விளையும். மிகப்பெரிய ஆலமரமாக அது உருவெடுக்கும். உங்களை நீங்கள் வளர்த்துக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் வாழ்கிறது மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்கள், சொந்தக்காரர்கள் எல்லோருமே உங்களுடைய நிழலில் இளைப்பாற முடியும், களைப்பாற முடியும், வாழ முடியும். இதுதான் இதுதான் உண்மை. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக அந்த ஆழ்மனதனுடைய அற்புதமான சக்தி நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதை இதை வெளிநாட்டு அறிஞர்கள் சொல்கிறாங்கன்னா அதை நம்ம அப்படியே அப்படியே நம்ம கடைப்பிடிக்கிறோம். ஆனால் நம்ம நம்ம இந்திய திருநாட்டில் அநேக குருமார்கள் இருந்திருக்கிறாங்க. அநேக வேதங்கள், உபநிடதங்கள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், இன்னும் பழக்க வழக்கங்கள், மிகப்பெரிய வல்லுநர்களுடைய பழமொழிகள், இன்னும் எத்தனை எத்தனையோ எத்தனையோ நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயங்களை நாம் எடுத்து விட்டுட்டு வெளிநாட்டிலேருந்து யாராவது பேசினாங்கன்னா அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். எல்லா நாடுகளிலும் நல்ல தியாக மனப்பான்மையுடையவர்கள், நல்லவர்கள் இருந்திருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த இந்திய திருநாடு இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய குருவாக இருந்திருக்கிறது. அதனால் அநேக அநேக மனிதர்களை பார்க்கிறோம், அநேக அநேக நாடுகளை நாம் பார்க்கிறோம். நம்ம நாட்டில் நிறைய நன்றி உணர்வுகள் இருக்காங்க. அதனால தான் நன்றி சொல்லி அந்த தியாக மனப்பான்மையோடு இருக்கிறவங்க இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய நோய் வந்தாலும், உலகமெல்லாம் நோய் வந்தாலும் கூட நம்மளால் நம்மளால் பாசிட்டிவாக நினச்சதுனால தான் நம்மளால் இதை மாற்றி அமைக்க முடிஞ்சுது. இந்த நோயிலிருந்து நம்ம தப்பிக்க முடிஞ்சுது. இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நம்ம தப்பிக்க முடியுது. ஒரு மனிதனுடைய கரு கருத்து ஒரு மனிதனுடைய கருத்து தனிப்பட்ட மனிதனுடைய கருத்து, ஒரு குழுவினுடைய கருத்து, அந்த குழுவினுடைய கருத்து, இப்படியாக இப்படியாக அன்பினுடைய சக்தி, இந்த அன்பினுடைய சக்தி ஆக்கப்பூர்வமாக நினைக்கிறதுனால்தான் அவங்களுக்கெல்லாம் இந்த உளவியல் பயிற்சி நமக்கு நினைச்சி கிடைச்சி இந்த உலகமே உய்ய வேணும், இந்த உலகமே நல்லா இருக்கணும், நான் மட்டும் இல்லை, என் குடும்பம் மட்டும் இல்லை, இந்த உலகமே நல்லா இருக்கணும், இந்த பகுதியே நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்மளாம் நினச்சதுனால்தான் இன்றைக்கி நம்ம நிலைச்சு நிற்கிறோம், நிமிர்ந்து நிற்கிறோம். அதனால தான் எவ்வளோ பெரிய நோய்கள் வந்திருந்தாலும், எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி தகர்த்தெறிந்துட்டு நம்மளால் தலை நிமிர்ந்து நிற்க முடியுது. நம்முடைய நம்முடைய உலகத்தில் நம்ம நினைக்க வேண்டியது, ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மனிதரும் நம்ம என்ன செய்யணும்? நம்ம மூச்சு காற்றை உள்ளே இழுக்கிறோம், வெளியில் விடுறோம். அந்த மூச்சு காற்றை உள்ளே எடுக்கும்பொழுதும் வெளியில் விடும்பொழுதும் நாம் கண்டிப்பாக இதை கண்டிப்பாக நினச்சிக்கணும். பாசிட்டிவ், பாசிட்டிவ், நான் வாழ்வேன், நான் வாழ்வேன், நான் வாழ்வேன். இதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. நான் வாழ்வேன், மற்றவர்களையும் வாழ வைப்பேன், நான் வாழ்வேன், மற்றவர்களையும் வாழ வைப்பேன். இதை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மூச்சு கவனிங்க, மூச்சை கவனிங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை துளிர்விடும். உங்கள் மனசில், ஆழ் மனசில் துளிர்விடும். ஆழ் மனதனுடைய அற்புதமான சக்தி வெளிப்படும். நீங்கள் நீங்கள் நினைப்பதே நினைப்பதே பேசுவதல்ல, நினைப்பதே நல்லவற்றை நினைப்பீர்கள். பேசுவதை நல்ல விதமாக பேசுவீர்கள், நல்ல வார்த்தைகளை பேசுவீர்கள், நல்ல விதமாக நல்ல விதமாக வாழ்வீர்கள். நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நல்ல விதமாக வாழ்வீர்கள். நீங்கள் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் தானாக வந்து அடையும், தானாக வந்து அமையும். அப்பா சாயப்பா உங்களோடு வந்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் வென்று கொண்டே இருப்பீர்கள், வென்று கொண்டே இருப்பீர்கள். அல்லாஹ் மாலிக்.